Welcome back to our channel. வணக்கம் மக்களே, இது நான் உங்க கௌதம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா திருநீர்மலைக்கு தான் போறோம். ஸோ அதுக்கு நீங்க சென்னையில எங்க இருந்தாலுமே வந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்துருங்க. இன்னும் கொஞ்சம் கரெக்டாக சொல்ல போனா திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷன் அங்க இருந்தா நம்ம கிளம்ப போறோம். ஸோ இங்க இருந்து கிளம்பி பல்லாவரம் பிரிட்ஜ் வரும். பல்லாவரம் பிரிட்ஜ் கீழே ரைட் எடுங்க. அங்க இருந்து திருநீர்மலை சாலைன்னு சொல்லிட்டு ஒரு ரோடு ஒன்று போகும். அந்த ரோடோட எண்டில் தான் திருநீர்மலை வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மொத்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர் வந்து வருது. இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருநீர்மலை நுழைவாயில். ஸோ மலைக்கு அடிவாரத்தில் வந்து திரு நீர்வண்ண பெருமாள் நுழைவாயில் வந்து இருக்கு. ஸோ அதுக்கு மலைக்கு மேலன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர், உலகநந்த பெருமாள், ஸ்ரீரங்க பெருமாள் சொல்லிட்டு முப்பெரும் பெருமாள்னு சொல்லப்படுற வந்து மூணு மூணு பெருமாள் திருக்கோயில் வந்து மேலே அமைஞ்சிருக்கு. நீர்வண்ண பெருமாளுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ராமர் கோவிலுக்கும் இந்த சன்னதியில வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது நீங்கள் கோவில் வாசல்ல வந்து நுழையும் போது நம்மளால வந்து பார்க்க முடியும். கோவில் உள்ள நீங்க நுழைந்த உடனே ரைட் சைட்ல வந்து நீர்வண்ணல் பெருமாள் சன்னதி வந்து அமைஞ்சிருக்கும். நம்ம போய் வந்து நீர்வண்ண பெருமாளை வந்து தரிசிட்டு வந்துடலாம். இந்த கோவில்ல வந்து ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குன்னே சொல்லலாம். நம்ம திருநீர்மலையோட ஒரு மொத்த மினியேச்சர் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அது பார்க்கும் போதே ரொம்ப அழகா இருக்கு. இது நைட்ல பார்த்தீங்கன்னா இன்னும் அழகா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல வந்து ஒரு பழமையான கிணறும் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அந்த கிணறு வந்து ரொம்ப நாள் வந்து பயன்பாட்டுல இல்லை, ஆனாலும் அந்த கிணறுக்கும் ஒரு கதை வந்து இருக்குன்னு சொல்றாங்க. அதை நம்ம போக போக வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து ஒரு கொடிமரம் ஒன்று அமைஞ்சிருக்கு. ஸோ அதை நீங்கள் கோயில் உள்ள வரும்போதே பக்கவாட்டில் வந்து உங்களுக்கு வரவேற்கிற மாதிரி ஒரு காட்சி ஒன்று அளிக்கும். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆண்டாளுக்கு வந்து இந்த கோயிலில் ஒரு தனி சன்னதி வந்து அமைச்சு வச்சிருக்காங்க.
கொடிமரம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்த கோயிலில் வந்து ஒரு பக்கவாட்டில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அங்கே இருக்க குருக்களில் கேட்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க நீங்களே பாருங்க. இந்த கோவிலோட வரலாறு பற்றியும் நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க போகலாம். ஐயா வணக்கம், உங்க பேர்?
ரவிக்குமார் பட்டாச்சாரியார்.
இது என்ன கோயில், கோயில் பற்றிய வரலாறு வந்து கொஞ்சம் சொல்லுங்க.
அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருக்கோயில், திருநீர்மலை. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தோராவது திவ்யஸ்தலம் திருநீர்மலை. இங்கு மலைக்கோவில் மற்றும் கீழ்கோவில் இரண்டு சன்னதிகள் உள்ளன. ஸ்ரீரங்கம் அடுத்தபடி க்ஷேத்திரம் மத்திய ரங்கம் பெயர். இங்க மலையில் பள்ளி கொண்ட ரங்கநாதர். அதாவது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நூற்றி ஆறு தான் நம்ம இந்த பூ உலகத்தில் தரிசனம் பண்ண முடியும். நூற்றி ஏழு ஸ்ரீவைகுண்டமும் நூற்றி எட்டாவது திருப்பாற்கடல். இந்த இரண்டு திவ்ய தேசங்களும் நாம் முக்தி அடைந்தால்தான் தரிசனம் பண்ண முடியும். பூலோகம் வைகுண்டம்ன்றது ஸ்ரீரங்கம். அந்த வைகுண்டம் காட்சி ஸ்ரீரங்கத்துல நம்ம தரிசனம் பண்றோம். பிருகு ரிஷியும் மார்க்கண்டேய மகரிஷிகளும் ஸ்ரீரங்கம் பெருமாள் வேண்டிண்டு பெருமாள் எங்களுக்கு ரங்கநாதர் பிரம்மா ஸ்ரீதேவி பூதேவியோட சக குடும்பமாய் திருப்பாற்கடல்ல நாராயணன் எப்படி பள்ளி கொண்டிருக்கிறாரோ அந்த காட்சி இந்த பூ உலகத்திலேயே சேவை சாய்க்கணும்னு இரண்டு ரிஷிகளும் ஸ்ரீரங்க பெருமாள்கிட்ட விஞ்ஞாபனம் பண்ணிட்டாலாம். ஸ்ரீரங்கம் பெருமாளே ரிஷிகளை காண்டவ வனம் இடத்துல தபஸ் பண்ண சொல்றார். இந்த இடத்துக்கு பெயர் காண்டவனம்னா தர்பை காடு. இந்த இடத்தில் பிருகு ரிஷியும் மார்க்கண்டேய ரிஷிகளும் சுமார் நானூறு வருடங்கள் தவம் புரிந்து ஸ்ரீரங்கம் பெருமாளே இங்கே பிரம்மா ஸ்ரீதேவி பூதேவி சக குடும்பமாய் சுயம்புவாய் இரண்டு ரிஷிகளுக்கும் காட்சியளித்தார். அதுக்கப்புறம் திருமங்கை ஆழ்வார் எல்லா திவ்ய தேசங்களையும் மங்களாசாசனம் பண்ண வரும்போது திருநீர்மலை வரும்போது ரங்கநாதரை கிட்ட வந்து தரிசனம் பண்ண முடியாம மலையை சுற்றி வெள்ளம் நீராய் சூழ்ந்திருந்ததாம். ஆழ்வாரால கிட்ட வந்து தரிசனம் பண்ண முடியாம எதிர் மலையில ஆழ்வார் காத்திருந்தார். நீர் வடிய சுமார் ஆறு மாத காலம் ஆயிற்று. நீர் வடிந்த உடனே ஆழ்வார் முதல்ல கீழ்கோவில்ல உள்ள தாயார் மகாலட்சுமியை தரிசனம் பண்ணாங்களாம். தாயார் வந்து புஷ்பலாலம நிறைய ஆபரணங்கள் சாத்திருந்ததுனால அழகிய ஆபரணங்கள் உடையாய் ஸ்ரீ அனிமா மலர் மங்கைன்னு திருமங்கை ஆழ்வாரே தாயாருக்கு பெயர் வைத்து பெருமாளை வந்து தரிசனம் பண்ணார். அந்த பெருமாள் தான் ஜலம் நீர் வடிவமா இருந்ததுனால நீர்வண்ணரும் இந்த ஊருக்கு நீர் சூழ்ந்த மலை திருநீர்மலைன்னு ஆழ்வார் பெயர் வைத்தார். காத்திருந்து தரிசனம் பண்ணதுனால ஒரே இடத்துல ஆழ்வாருக்கு நான்கு திருக்கோலம் நான்கு நிலையில காட்சியளித்தார். அதாவது ஆறு மாச காலம் ஆழ்வார் நாலு இடத்துக்கு போயிருக்கலாம். அந்த காட்சி ஒரே இடத்துல ஒன்று சேர இங்க ஆழ்வாருக்கு சேவை சாட்சியதுனால ஆழ்வார் பாடல்ல நான்கு பெருமாளும் தரிசனம் பண்ணாலும் நான்கு திவ்ய தேசங்கள் சேவித்த பலன்னு ஆழ்வார் அன்றாயர் குலக்கொடியோடு ஸ்ரீ அனிமாமலர் மங்கையோடு அன்பளவி அவுணர்க்கும் எந்தானும் இரக்கமில்லாதவனுக்கு உறையுமிடமாவது இரும்பொழில் சூழ் நன்றாய் புனல் நறையூர் திருவாலி குடந்தை தடந்திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கிடம் மாமலையாவது நீர்மலையேன்னு ஆழ்வார்கள் வந்து நின்ற கோலம் நீர்வண்ணரை தரிசனம் பண்ணா, அதாவது திருநறையூர் நாச்சியார் கோவில் சேவித்த பலனும், மலையில கிடந்தான் ரங்கநாதரை தரிசனம் பண்ணால் திருக்குடந்தை கும்பகோணம் சாரங்கபாணி பெருமாளை சேவித்த பலனும், நடந்தான் உலகளந்த பெருமாளை தரிசனம் பண்ணா திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாளை சேவித்த பலனும், இருந்தான் சாந்த நரசிம்மரை தரிசனம் பண்ணா திருவாலி லட்சுமி நரசிம்மர் சேவித்த பலன் திருமங்கை ஆழ்வார் பாடல். அதாவது கீழ் சன்னதியில நின்ற கோலம் மட்டும் காட்சி, மலைக்கோவில்ல கிடந்தான் இருந்தான் நடந்தார் மூன்று திருக்கோலமாய் சேவை சாய்க்கிறார். ரொம்ப விசேஷமான ஸ்தலம், புராதனமான ஸ்தலம்.
இந்த கோயிலோட சிறப்பு அம்சம், ஸோ இந்த கோயிலுக்கு வந்தா என்ன நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு.
திருநீர்மலையில் ரங்கநாத பெருமாளை தரிசனம் என்றால் உங்களுக்கு ரங்கநாதர் வந்து சுக்கிரனுக்கு அதிபதி, சுக்கிர தோஷ நிவர்த்தி ஸ்தலம். வெள்ளிக்கிழமையில வந்து அர்ச்சனை பண்ணால் சீக்கிரம் திருமணம் ஆகாதவர்களுக்கு சீக்கிரம் விவாகம் திருமணம் நடக்கும். அதே மாதிரி ராகு கேது உள்ள சம்பந்தப்பட்ட இதெல்லாம் புதன்கிழமையில வந்து தரிசனம் பண்ணால் ரங்கநாதருக்கு அர்ச்சனை பண்றாலே போதும், உங்களுக்கு தோஷ நிவர்த்திகள்லாம் ஆகும். திருமண தடைகள் புத்திர பாக்கியம் எல்லாம் இங்க ரங்கநாதர் தான் பிரார்த்தனை. அதாவது இங்க உள்ள ரிஷிகள் ஆராதனை பண்ண ரிஷிகள் எல்லாம் வெப்பாலை, அதாவது ஸ்தலா விருட்சம்ன்றது வெப்பாலை மரம். அனைத்து ரிஷிகளும் வெப்பாலை மரமா இருக்காங்க இங்க. அந்த மரத்துல உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்காக வேண்டிட்டு தொட்டில் கட்டுறா. நிறைய நிவர்த்தி புத்திர பாக்கியெல்லாம் நிறைய நிவர்த்தியாக நல்லா எல்லாம் சந்தோஷமா இருக்கா. மொத்தத்தில் இந்த ஸ்தலத்தை வந்து தரிசனம் பண்ணலாம், அனைத்து விதமான பலன்களும் அடையலாம். உங்களுக்கு பிரார்த்தனை ஸ்தலம், முக்கியமான திவ்ய தேசம் இது. திருநீர்மலை சென்னைக்கு அருகில் உள்ளது. அனைவரும் வந்து தரிசனம் செய்ய வேண்டும் கேட்டு
நன்றி. ரொம்ப திருநீர்மலைனா என்னன்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு தெல்லும் தெளிவா புரிஞ்சிருக்கும்.
thank you.
ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம திருநீர்மலை பயணத்தை முடிச்சுக்கலாம். ஸோ அடுத்து எங்க எந்த இடத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, அந்த இடத்துக்கு போகலாம். இது மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கு நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நான் உங்க கௌதம், நன்றி.